அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்ப நம்ம பார்க்கக்கூடியது திவலை காலம் வர்மத்துல தாக்குதலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு முறை தான். எதிரி நம்மளை தாக்க வரும்போது ஒரு ஆயுதத்தை நம்ம மேல தாக்க வந்தா கூட அப்ப நம்ம சூதானமாக இந்த வர்ம புள்ளியை நம்ம பார்க்கணும்னா போதுமான எதிரி நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துருவாங்க. அதற்கான வர்ம புள்ளி தான். இப்போ ஒரு எதிரி நம்மளை பள்ளை பகுதிக்கோ இல்ல தலை பகுதியோ நம்மளை கத்தி எடுத்து தாக்க வர்றாங்கன்னா அடிங்க, தாக்க வரும்போது உள்பக்கமாட்டு தடுத்து இந்த மாதிரி லாக் பண்றோம். நம்மளோட கை இன்னொரு கை முட்டி எடுத்து உடனடியாக நம்ம தடுத்து பிடிச்சதுமே கொஞ்சம் கூட கால தாமதம் இல்லாம உடனடியாக அந்த முட்டி எடுத்து இந்த நெஞ்சு பகுதியில ஊன்றுனா போதும். அதாவது இந்த மார்பு காம்புல இருந்து ஒரு நாலு விரல் அளவுக்கு மேல இந்த இடத்துல இந்த இடத்துல ஊன்னா போதுமானது. உடனடியாக உங்களுக்கு இதய துடிப்பை குறைக்கும், மூச்சு திணறலை ஏற்படுத்தும். இந்த வர்ம புள்ளியை நம்ம சாதாரணமா இயக்கணும்னா இதயம் சம்பந்தமான மற்றும் மூச்சு திணறல் சம்பந்தமான நோய்களுக்கு நல்ல ஒரு ஆற்றல் கொடுக்கக்கூடிய புள்ளி. அதே இதுல வலுவான தாக்குதல் படும்போது அது சார்ந்த நோய்களையும் இது ஏற்படுத்தும். இன்னொரு முறை செஞ்சு காமிக்கிறோம். இந்த மாதிரி எவ்வளவுக்கு நம்மளால ஊக்கமாட்டு தாக்க முடியுதோ தாக்கலாம். இதை சும்மா விளையாட்டுக்காக வீட்டில் உள்ளவங்க கூட யாரும் பயன்படுத்தாம தற்காப்புக்காக தெரிஞ்சு வச்சுக்கிங்க. நமக்கு உயிர் போகக்கூடிய ஒரு சூழல்லையோ அல்ல ஒரு முக்கியமான ஒரு காலகட்டத்திலேயோ இந்த மாதிரிப்பட்ட தற்காப்பு கலைகளை நம்ம பயன்படுத்தலாம். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.